வந்தேன். சபையை பற்றி, குருநாதரை பற்றியும் அகத்தியரை பற்றியும் சொல்லிக்கிட்டு வந்தேன். புது சீடருங்கிறனால அந்த விஷயத்தை பூரா அகத்தியர் இப்போ ஒரு வரி விடாமல் பூரா சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஆ
நாங்கள் பேசிட்டு வந்த விஷயத்தை பூராமே ஒரு வரி விடாமல் எல்லாத்தையுமே பறைசாட்டிட்டார் ஐயா.
ஆ ஆ ஆ.
அதை தான் காமேஷ் சொன்னாப்படி, நீங்கள் நைட்டு சொன்ன விஷயத்தை பூரா இப்போ பப்ளிக்காக ஐயா சொல்லிட்டாங்க.
சார் அகத்தியர் உங்கள் கூட தானே இருக்காரு.
அதான் ஆச்சரியமாக போச்சு. ஒரு வரி சொல்ல விடாமல் நாங்கள் அங்கேருந்து காமநாயக்கன்பட்டி வரைக்கும் தான் சபையை பற்றி பேசினோம்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேர் வந்து ஏறினோடனே நாங்கள் செவ்வாழை பழம் சாப்பிட்ற வேலையை பார்க்க போயிட்டோம்.
சரி.
பழம் சாப்பிட்டோம். அதுக்கு பிறகு பேசலை சபையை பற்றி.
ஆ
அங்கேருந்து பேசின விஷயத்தை பூரா இன்றைக்கி சற்சங்கத்தில் எல்லா விஷயமும் சொல்லியாச்சு.
என்னத்தை அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
சச்சங்கத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது.
நான் இவர்கிட்ட என்ன விஷயம் சொன்னால் அது பூரா சொல்லிட்டாங்க.
சரி.
சித்தனை பற்றி
சித்தனை பற்றியும் சித்தன் செய்கின்ற சமூக பணி பற்றியும் அன்னதானம் பற்றியும் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு வந்தோம்.
சபை பற்றியும்
ஆ ஆ
அவங்க ஆற்றலை பற்றியும் இவருக்கு தெரியாதுங்கிறதுனால சொல்லிட்டு வந்தேன். அந்த வரிகள் ஒன்று விடாமல் சொல்லிட்டாங்க. அதான் ஆச்சரியப்பட்ட அப்படி காமேஷ்.
சரி சரி சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
அதோட நல்லா பாக்கி.
ஓம் அகதி
யாம் தான் உரைத்தோமே. சித்தனும் சீடனும் அவன் கேட்டவாறு சித்தம் என்றால் என்ன என்று கேட்டானே, சித்தனும் சீடர்களும் அகத்தியனுடைய ஆன்மா என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு ஆன்மா ஒன்றுதானே நினைக்கும், ஒன்றை தானே உரைக்கும், ஒன்றை தானே செயலாக ஆற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்று நிலை கொண்டு வேற்று நிலை கொண்டு இது அவ்வாறு இருக்குமோ, இது இவ்வாறு இருக்குமோ, எங்கிருந்து ஆற்றல் பெற்றார்கள், எங்கிருந்து உரைக்கின்றார்கள், எங்காவது கற்றிருப்பார்களா, எங்கு சென்றிருப்பார்கள் 30-33 ஆண்டுகளாக என்று ஆராய்தல் நிலையிலிருந்தால் இவ்வான்மா உயர்நிலை பெறாதென்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை இருக்கின்றது இங்கு, உயர்நிலை தவழ்கின்றது இங்கு, பெற்றிருக்கின்றார்கள் உலகோர்க்காக, அதை யாமும் பெற வேண்டும் என்ற முயற்சியில் இவனோடு பயணப்படுகின்ற ஒரு ஆன்மாதான் அகத்தியனோடு கலக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வான்மாவாக ஓர் ஆன்மாவாய் ஓர் உயிராய் பல்வேறு உடல்கள் இருந்த பொழுதும் அனைவரும் சிவகூரை தலத்தில் தான் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் தினமும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிற்கின்ற இந்நிலை இருக்கின்றதே, நீரும் வந்து நில்லும் பரசுராம்.
பரசுராம்.
அற்புதமாக இந்நிற உடை இதனை ஏற்று தரித்து நிற்கின்ற எம் சீடர்கள், ஒவ்வொரு கிளை சபையின் சீடர்கள் ஆற்றல் கொண்டு அற்புதமாக காண்கின்ற பொழுது அகத்தியன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் ததும்புகின்றது என்று
ஓம்
ஓம் அகத்தீசாய
உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
நமக.
அர்ப்பணிப்பு மிக்க சீடர்கள் அவன் இல்சபையில் சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தும் முன் பல்வேறு காயங்கள் பட்டு ரோட்டில் உருண்டு எழுந்து வந்திருக்கின்றான். அவன் சித்தன் வருகின்றான் என்ற ஆதங்கத்தில் ஆர்வத்தில் அது செய்ய வேண்டும், இது ஆற்ற வேண்டும், அவனுக்கு எக்குறையும் வைக்கக்கூடாது பிரபஞ்சத்திற்கென்று உருண்டு பிறண்டு தன்னுடைய சரீரத்தில் காயத்தை ஏற்படுத்தி கொண்டு உள்ளுக்குள் சித்த காயமாக அது மாறி நிற்க அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக படிப்படியாக உணர்வு நிலைக்குள் உணர்ந்த சீடர்களை அகத்தியன் காண்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு
அகத்தீசாய நமக.
நமக.
உணர்வு நிலையிலிருந்து சபையை உணர்ந்த சீடர்களின் திருவாய் மொழிகளிலிருந்து சூட்சம நூல்தான் கிளம்புகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நூல் ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் இருக்கின்றது. ஆற்றுகின்ற உரை ஒவ்வொன்றும் சித்தனை பற்றியும் சிவசபை பற்றியும் அகத்தியனை பற்றியும் ஆற்றுகின்ற உரை ஒன்றொன்றும் சிவமகா பிரபஞ்ச பணி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
அந்நிலை கொண்ட சீடர்களே, ஏற்றம் கொண்டு என் நிலையில் தவழ்ந்திருந்த பொழுதும் ஒவ்வொரு பயணமதை ஞான பயணமதை மேற்கொண்டிருந்த பொழுதும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலை பிடித்திருக்கும். அந்நிலை வெண்மை நிறம் கொண்ட அற்புதமான வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடி நின்ற வள்ளலாரினுடைய வழிகண்டு வெண்மை நிறமதில் தோற்றமளித்தவன் அகத்தியன் மகிழ்கின்றோம். அற்புதமான சிவக்காவி நிற உடையணிந்து என் முன் இருக்கின்ற அற்புதமான காட்சி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஒவ்வொரு சீடனும் உணர்கின்றார்கள், ஒரு நிலை, ஒவ்வொரு நிலையும் ஒரு நிலையே, அது பெருமகா சிவநிலையே என்று உணர்ந்த அந்நிலை கொண்ட சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியன் மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் அவரவர்கள் சரீரத்திலிருந்து எழுவதும் நாவிலிருந்து எழுவதும் ஒன்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையை உரைக்கும் சபைதனில் உண்மை சீடர்களாய் வலம் வருகின்றவர்கள் நாவிலிருந்து உண்மை மட்டுமே ததும்பி எழும் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான தொடர் நிலை கொண்டு ஒன்றாய் வந்து நிற்கின்ற அற்புதமான திரு உமது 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 தலம் எது? திரு அண்ணாமலை. ஏற்றம் கொண்டு மலையை சிவமாய் காட்சியளிக்கும் அற்புத மலைதனில் சென்று இக்கிராம வளாகத்திலிருந்து செல்கின்ற நபர்கள் காண்கின்றார்கள். இவனையும் இவனையும் அங்கு மலையில் காண்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அண்ணாமலையில் கிரிவலம் சென்று வந்து மலையை வணங்குகின்ற பொழுது இருவரும் மலை காட்சியாய் இங்கு வந்து உரைக்கின்றார்கள். சித்தரே உரைத்தீர்கள் சாமி, அங்க நீங்க தான் தெரிஞ்சீங்க.
ஓம்
ஓம் அகதி
இதைத்தான் பிரபஞ்ச மகாசபை உணர்த்தி கொண்டிருக்கின்றது.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் குடியிருக்கின்றது, ஏற்றுக்கொண்டால் பிரபஞ்சம் வாழ்த்தும், பிரபஞ்சத்தோடு பயணப்படலாம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒற்றை நிலை உள்ளுக்குள் அனைத்தையும் களைந்துவிட்டு களைந்து எறிந்துவிட்டு அன்பு என்ற ஒற்றை சொல்லை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சித்தனை தாங்குங்கள், உயரலாம் பிரபஞ்சத்தில் என்று பிரபஞ்சம் உங்களை வாழ்த்தி நிற்கும் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து எம் சீடர்கள் கண் முன் இருக்கின்ற அற்புதமான இக்காட்சி கண்ட அகத்தியன் மகிழ்வடைந்து சம்கார நிலை கொண்ட சரவணபவ அச்சரத்தினை யாவருக்கும் செலுத்தி மகிழ்ந்து ஆசி வழங்கி அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.